உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் அவரது பெயர்ச்சி உங்களுக்கு ஜூன் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரைக்குமே இந்த கால அமைப்பு உங்களுக்கு இருக்கும். சரியாக 41 நாட்கள். இந்த 41 நாட்கள் செவ்வாய் பகவான் சிம்ம ராசிக்கு நெருங்கிய நண்பர். குறிப்பா குரு, சூரியன், செவ்வாய் இணைந்தாலே அந்த ஜாதகம் மாபெரும் யோகத்தை கொடுக்கும். அப்பேற்பட்ட கிரக அமைவுகள் உங்களது வாழ்க்கையில அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம். அந்த பாக்கியத்தில் சொந்த வீட்டில் நிற்கக்கூடிய இந்த அமைப்பு உங்களுக்கு மாபெரும் அற்புதமான அமைப்புகளை உண்டாக்கக்கூடிய காலகட்டம் இது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போது சிம்மராசி அன்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்குங்க. சிம்ம ராசினா சூரிய பகவான் இருக்கிற கிரகங்களிலேயே முதன்மை கிரகம், பவர்ஃபுல்லான கிரகம். அது மட்டுமல்ல, உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய தன்மை சூரிய பகவான் கிரகத்திலேயே இருக்கக்கூடிய அமைப்பு சூரிய பகவானுக்கு தான் இருக்கு. அப்போ உங்களால் வாழக்கூடியவங்க பல பேர் என்னைக்குமே எந்த இடத்துல இருந்தாலும் தன்மானத்தோட வாழுவீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க பிரச்சனையை உங்க பிரச்சனையை நினைச்சு வாழுவீங்க. குறிப்பா சொல்லணும்னா சிம்மராசி அன்பர்கள் நட்புக்காகவும் சொந்தம் பந்தம் உறவுக்காகவே வாழ்ந்தவங்கன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட நற்குணம் படைச்சவங்க நீங்க. இதுல இந்த கிரக அமைப்புகளை கணக்கெடுத்து பார்த்தா கடந்த காலகட்டங்களினுடைய அமைவுகளில் குறிப்பா இப்போ சனி பகவானும் 7ஆம் இடத்துல இருக்காரு. இதுல குரு பகவான் ராகுவுடன் இணைந்து சனி பகவானது பார்வை பெற்றதனால கடந்த ஒரு வருடமுமே உங்களுக்கு மிகுதியான மனவேதனைகளை சுமக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டீங்க. கிட்டத்தட்ட 5 வருஷமாகவே வளர்ச்சியை இழந்து முன்னேற்றங்களை இழந்து ரொம்பவும் எதிர்பார்க்காத அளவுக்கு எங்கே ஆரம்பிச்சு எங்கே போயிட்டுருக்குன்னே தெரியலைங்க.
நான் என்னுடைய கௌரவத்தை காப்பாற்ற எல்லா மேனேஜ்மெண்ட்டும் எங்கே வாங்கக்கூடாதோ வாங்குறேன், கட்டக்கூடாதோ கட்டுறேன், எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் என்னையும் மீறி கடன் சுமைகள் அதிகமாயிட்டிருக்கு. குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நாளுக்கு நாள் பலம் அதிகமாகி உங்களுடைய பலம் குறையக்கூடிய நிலையை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் எவ்வளவோ பிரச்சனைகள் உள்ளுக்குள்ளே இருந்தாலும் வெளியில போய் ஒரு இடத்துல நிற்கும் பொழுது உங்களுக்குன்ட்டு இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை எந்த இடத்துலையுமே குறையாம மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. எங்க அது டிராப் ஆயிடுமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் உங்க முயற்சிகள் ரொம்ப அதிக அளவில் பண்ணியிருப்பீங்க, ரொம்ப ரிஸ்க் எடுத்திருப்பீங்க. மற்றவங்க கிட்ட இருக்கக்கூடிய திறமையை விட உங்ககிட்ட திறமை அதிகமாக இருக்கும், போல்ட்னஸ்ஸாக இறங்குவீங்க, வெயிட்டாக இறங்கி செயல்படுவீங்க. ஆனால் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட்டும் உழைப்பும் உண்மையும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் யதார்த்தமும் உங்ககிட்ட இருந்தும் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியமும் பலனும் உங்களுக்கு கிடைக்கல. எல்லாமே முடிச்சு கடைசி 1% காரணமே இல்லாத விஷயங்களால தடப்பட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அற்புத மேன்மைகள் எல்லாமே வளர்ச்சி முன்னேற்றங்கள் கிடைக்காம எல்லாமே அப்படியே நிலுவையில் நிற்கும் பொழுது எல்லாத்தையும் வாங்கி போட்டு ஒவ்வொரு காலகட்டங்களையும் கடந்து வந்த உங்களுக்கு அது அப்படியே நிலுவையில் நிற்கிறதுனால இப்போ வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைகள் உருவாகி அடுத்தது என்ன செய்யறதுன்னே தெரியல என்ற ஒரு நிலை. உங்களை விட எந்த விதத்திலையுமே திறமை இல்லாதவங்க, எந்த கெப்பாசிட்டி இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணி கண்ணை மூடி கண்ணுக்கு திறக்கிறதுக்குள்ளேயே ஒரு நல்ல இலக்குகளை அடுத்தடுத்தடுத்து கடந்து போயிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் என்னென்னலாம் செய்யணும்னு நினைக்கிறவங்களோ அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கணக்கெடுத்து பார்த்தா உங்களை கம்பேர் பண்ணால் எந்த விதத்துலையுமே அவங்க உங்களுக்கு ஈக்குவல் கூட வரமாட்டாங்க. உங்களை விட பல மடங்கு கீழே இருப்பாங்க, திறமையிலையும் சரி டேலண்ட்லையும் சரி. ஆனால் ஈஸியாக மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போது இங்கே இந்த திறமையும் அறிவாற்றலையும் தாண்டி அதிர்ஷ்டம் வேலை செய்யுது. அதிர்ஷ்டம் எங்கே வேலை செய்யுதுன்னா இந்த கிரகங்களுடைய அமைவுகளை பொறுத்து தான் வேலை செய்யுது. அப்போது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகளினுடைய நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா பஞ்சம ஸ்தானாதிபதி குரு பகவான் பிளாக்கான ஒரு பாதிப்பாளர். ராகுவுடன் குரு சேர்ந்தாலே குருவுடைய சுபத்தன்மை இழந்துருவார். குறிப்பா சொல்லணும்னா சனி பார்வை எங்க விழும்பொழுது சொல்லணுமா, அதை விட பலவீனம் வேற எதுவுமே இல்லை. அப்போ உங்களை பார்த்து பொழைச்சவங்க நல்லா இருப்பாங்க, நீங்க ஐடியா கொடுத்தவங்க இந்த வழியில போன்னு சொன்னவங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க. உறவினர்கள் சொந்த பந்தத்தை கஷ்டப்படுறாங்களேன்ட்டு கை கொடுத்து தூக்கி விட்டுருப்பீங்க. அன்னைக்கு அவங்க வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா நீங்க செய்த அந்த நன்மையால இன்னைக்கு அவங்க நல்ல இலக்கை அடைஞ்சு பெரிய லெவலில் வளர்ச்சி நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு நீங்க பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடிய இந்த நிலையில உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மனசும் அவங்களுக்கு இல்லை. உங்ககிட்ட நெருங்கினாலே நாம எதையாவது செய்யணுமோன்ற அளவுக்கு மனசுல பல்வேறு விதமான சிந்தனைகளோட விட்டு விலகி போகக்கூடிய சூழல் உண்டாகுது. அப்போ இவ்வளவுதான வாழ்க்கைன்ற அளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு மன உளைச்சல், இந்த மன உளைச்சல் எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுக்கு 100% வாய்ப்புகள் கிடைச்சா இப்பவும் பெரிய இலக்கை அடைவீங்க. அந்த இலக்கை அடையக்கூடிய அமைவுகள் செவ்வாய் பகவானால உருவாக போகுது. இந்த 41 நாட்கள் வாழ்க்கையில ரொம்ப நாளாகவே இந்த வேலை முடிஞ்சா என் லைஃப் டோட்டல் செட்டில்டுன்ற அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த வேலை நெருங்கி வந்து வந்து இமி கேப்ல மிஸ் ஆகி போயிட்டே இருந்திருக்கும். அந்த வேலைகள் நடக்க போகுது. அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ முயற்சிகளை மட்டும் ஸ்ட்ராங் பண்ணீங்கன்னா 100% வெற்றிகள் அடைய போறீங்க. குறிப்பா சொல்லணும்னா சிம்மராசி அன்பர்களுக்கு தொழில் சார்ந்தும் வேலையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சிக்கல் நெருக்கடிகள் விலகக்கூடிய ஒரு காலம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவானது பார்வை டைரக்டா விழக்கூடிய இடம் கணக்கெடுத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டிற்கு 3ஆம் வீட்டில் டைரக்டா 7ஆம் பார்வையை விழுது. அதுலேயும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டையும் 4ஆம் பார்வையில பார்க்கக்கூடிய அமைப்பு, உங்களது 4ஆம் வீட்டையும் தனது சுய வீடாகப்பட்ட விருச்சிகத்தையும் பார்க்கக்கூடிய அமைப்பு. எவ்வளவு பெரிய அருமையான அமைப்பு. ஒரு ஜாதகத்திலும் சரி, ஒரு ராசியினுடைய கோச்சாரத்திலும் சரி, 4ஆம் வீட்டை தனது சுய வீடா பார்க்கும் பொழுது மண், மனை, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய இலக்கு அடையலாம். நீங்க எத்தனை நாளா அதை சார்ந்த விஷயங்கள், ஒன்று பூர்வீக சொத்துக்கள் வரலன்னு நினைச்சீங்கன்னா வந்தடையும். அடுத்தது தாய் வழி உறவு முறைகளில் தாய் மாமன் அந்த வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்களோ அதை சார்ந்த ஏதாவது திருமண விஷயங்கள் இந்த வழியில நமக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அதுவோ இல்லை உறவு முறையில ரொம்ப நாளா நாங்க விலகி இருக்கிறோம், ஒன்று சேர்ந்தா பரவாயில்லையே என்று எதிர்பார்ப்புல இருந்தீங்கன்னா 100% இந்த 41 நாட்கள் அதை சார்ந்த விஷயங்களில் இறங்கிய முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு 100% அமையும். இன்னும் சிலருக்கு தானாகவே கூடி வரும். இன்னும் சிலர் தன் வாழ்க்கையில் சில சுபகாரிய அமைப்புகளை உண்டாக்கக்கூடிய அமைப்புகள் இந்த 41 நாட்களில் இருக்கும். சிலர் திடீர் வீடு வாங்கி புண்ணியாசனம் பண்ணி தன் உறவினர்களை அழைச்சி ஒரு நல்ல ஒரு மேன்மையான அமைப்பை உண்டாக்கலாம்னு நினைப்பீங்க. அப்போ சில சலிப்பு சங்கடங்களால இவங்கெல்லாம் வருவாங்களா வரமாட்டாங்களான்ற குழப்பம் இருக்கும். அப்போ எந்த தருணத்தில் அவங்களே உங்களுக்கு முன்னோடியே வந்து நின்று நினைச்சு பார்க்காத அளவுக்கு உங்க மனசை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். இது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டில் விழக்கூடிய பார்வையால் நடக்கக்கூடிய அமைவுகள். பூமியும் சொத்தும் வாங்கக்கூடிய ஒரு காலம் இது. ரொம்ப நாளா நினைக்கிறேன், பணம் சேர்த்து வச்சேன், வாங்கணும்னு நினைச்சேன், கடைசியில பணம் செலவானதான் மிச்சம், என்னால் வாங்க முடியல, இப்படி தடையை தடையை போயிட்டு இருந்ததுன்னு நினைச்சிருப்பீங்க. இப்போ பணமே இல்லைனாலும் திடீர்னு அட்வான்ஸ் போட்டுட்டு வருவீங்க. ஆனால் கடவுள் புண்ணியத்தில் அதற்குண்டான வாய்ப்புகள் சடனாக கூடி வந்து அதில் பெரிய இலக்குகளை உண்டாக்கிடுவீங்க. குறிப்பாக மண், மனை மட்டும் அல்லாமல் வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களில் பெரிய மேன்மைகள் அடைய போறீங்க. இதுல குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சுகஸ்தானம் இல்லையா அது, அப்போ குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்த்து கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமை கூட போகுது. சிலர் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமா இது அமையும். பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமா இது அமையும். குறிப்பா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உண்டாகியோ இல்லை அவங்களுடைய வாழ்க்கை சார்ந்து இன்னைக்கு செய்த திருமணமே இன்னைக்கு பிரச்சனையில நிற்கிது, என்ன செய்யறதுன்னு தெரியலே நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டங்களில் நின்று நீங்க ஒரு விஷயத்தை உண்டாக்குனீங்கன்னா அழகா அதுல ரிலீஃப் ஆகி நீங்க வெளியில வரலாம். குறிப்பா சொல்லணும்னா இந்த சுகஸ்தானன்றது ஆரோக்கியத்தை சம்பந்தப்பட்ட இடம். அப்போ சிம்மராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் சிலருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸ்ட்ரோக் வந்திருக்கலாம், ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிருக்கலாம். அது மட்டும் கிடையாது, பின் நரம்பு சம்பந்தப்பட்ட மூளை சம்பந்தப்பட்ட நரம்பு ரீதியில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. சிலருக்கு விபத்து சார்ந்து கை பிளஸ் கால் சார்ந்த ரீதியில ஃப்ராக்சர் ஆகக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. இந்த பிரச்சனைகளில் தெளிவான ஒரு ரீதியில உடல் ஆரோக்கியம் மீண்டு வரலையே நினைச்சீங்கன்னா இந்த தருணத்தில் அது சரியாகக்கூடிய ஒரு காலமா, அதற்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு விதமா இருக்கும். இன்னும் சிலருக்கு தீராத பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. மருத்துவ சார்ந்த துறையில கேட்கும் பொழுது கூட அதற்கு சரியான ரிசல்ட்டும் கிடைச்சிருக்காது. ஆனா அதற்கு ஒரு வழி பிறக்குமா நினைச்ச ஏக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு 100% அதை சார்ந்த விஷயங்கள் கிடைக்க போகுது. இதுல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க போல்டா இருக்கிறவங்க, யதார்த்தமா இருக்கிறவங்க, ஆனா பல்வேறு விதமான நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சு வாழ்க்கையே இவ்வளவுதான்ற மன அழுத்தத்தில் இருக்கிற உங்களுக்கு ரீஎன்ட்ரி கிடைக்குமா நினைச்சீங்க இல்லையா, கண்டிப்பா கிடைக்க போகுது. இந்த தருணத்தில் இறங்கி முயற்சிகளை பலப்படுத்துங்க. தொழில சக்சஸ் அடைகிறீங்க, வேலையில ஒரு நல்ல இலக்கு அடைகிறீங்க, பதவி உயர்வு உண்டாக போகுது. அரசியல் அரசாங்க துறையில நீங்க வந்து பார்க்கும் பொழுது ப்ரமோஷன் உண்டாகும். பிளஸ் அரசியல் துறையில ஒரு உயர்தரமான மேன்மைகள் உண்டாக்க போறீங்க. குறிப்பா வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. 10ல் குரு இருக்கிறதுனால அவரது பார்வை உங்களுக்கு 4ஆம் வீட்டிலும் உங்களது வீட்டிற்கு சத்துருஸ்தானத்திலும் விழுறதுனால இது ஒரு அருமையான கால அமைப்பு. முயற்சிகள் 100% வெற்றிகள் அடையும். பஞ்சமஸ்தானத்தில் குரு பார்வை, 2ஆம் வீட்டில் குரு பார்வை விழுறதுனாலே உங்களுக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய எல்லா குழப்பங்களும் நீங்க போகுது. ஆக மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், கடன் சுமைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். தொழில் புது புது முயற்சிகளை உண்டாக்கி நல்ல வெற்றிகள் அடையக்கூடிய ஒரு காலமாய் இருக்கும். சிம்மராசினா ஒரு சுமை தாங்கிய வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய மிகுதியான சுமைகளை இறக்கி உயர்தரமான வளர்ச்சியை நோக்கி போகிறீங்க. பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் அடைய போறீங்க. பேர் புகழ் பெருமையை தேடக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். 100% உங்களது முயற்சிகளை நீங்கள் பலப்படுத்தணும். இந்த காலத்தில் ஒரு நிமிஷம் கூட வீணாக்காமல் பாருங்கள். மேற்கொண்டு நான் சொன்ன இந்த பலன்களை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியினுடைய அமைப்பில் கோச்சார ரீதியில தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்கத்தில் பரல்கள் எத்தனை பெற்றிருக்கின்றது ஒரு கணக்கு இருக்குது. ஒரு 4க்கு மேலே இருந்துருச்சுன்னா டாப் லெவலில் இருக்கும். அதுவும் 7எல்லாம் இருந்துட்டா இந்த காலத்தில் ஒரு செகண்டை கூட நீங்கள் வீணாக்கக்கூடாது. அதுவே 4க்கு கீழே 3 2 1ன்னு ட்ராப் ஆயிடுச்சுன்னா அது உங்களுக்கு நெகட்டிவ். அப்போது ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி பார்த்து எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகளும் எடுங்க. பெரிய அளவில் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த கால அமைப்புகள் உங்களுக்கு இருக்கும். மேலும் மேலும் வெற்றி அடைய எனது மனமார வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.